வந்தே மாதரம். மோடி 3 கோடி மக்களுக்கு வீடு கட்டிட்டேன், வீடு கட்டிட்டேன், வீடு கட்டிட்டேன் அப்படின்றாரு. ஐயா, என்ன நீங்கள் அதிகாரிகள் கொடுக்குற ரெக்கார்டெலாம் வச்சுக்கிட்டு ஆட்டம் போடாதங்க. நாகக்குடையான் கிராமம், வேதாரண்யம் தாலுக்கா, நாகை மாவட்டம். அங்கே ஒரு கிராமத்தில் ஒருத்தர் தகவல் பெறும் சட்டத்தில் கேட்குறாரு, 114 வீடுகள் கட்டியிருக்கு பிரதான் மந்திரி வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் அப்படின்னு. அந்த 114 வீட்டில் 40 பயனாளிகளுக்கு புருஷன் பேர் கிடையாது, அப்பன் பேர் கிடையாது. பொம்பளைன்னா புருஷன் பேர் இருக்கணும், ஆம்பளைன்னா அப்பன் பேர் இருக்கணும், ரெண்டும் கிடையாது. அவர் எல்லா ரெக்கார்டெலாம் எனக்கு அனுப்பிச்சி வச்சார் ஒரு போராளி அங்கே இருந்து எனக்கு. நான் உடனே விஜிலன்ஸுக்கு ஒரு ரிப்போர்ட் எழுதினேன். விஜிலன்ஸ் ஒரு இன்ஸ்பெக்டர் வந்தார். வந்து பார்த்து, ஆமாம் சார், இது எப்படி சார் பயனாளிகளுக்கு புருஷன் இல்லாமல் பொண்ணு அப்பன் பேர் இல்லாமல் எப்படி சார் இருப்பாங்க, ஏதோ சம்திங் பெரிய ஃப்ராட் சார். ஒரே ஒரு கிராமத்தில் 114 வீட்டில் நடந்த ஃப்ராடை சொல்கிறேன் நான். 40 பயனாளிகளுக்கு புருஷனும் கிடையாது, அப்பனும் கிடையாது. சரின்னு சொல்லி அவர், நான் நினச்சேன் சரி ஒரு நடவடிக்கை எடுத்துருவார்னு நினச்சேன். அவர் என்ன பண்ணுறாரு, எந்த டிபார்ட்மெண்ட் ஊழல் பண்ணிச்சோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கே நடவடிக்கை அனுப்பிச்சி வச்சிட்டாரு. எப்படி இருக்கு பாருங்க, இதுதான் நம்ம நாட்டில் ஊழல் ஒழிக்கிற லட்சணம். சரின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு பொதுநல வழக்கு போட்டான். 5000 ரூபா செலவழிச்சு போட்டால் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அதில் வந்து இந்த பயனாளிகள் பட்டியலுக்கு கீழே அதிகாரி கையெழுத்து போடல, ஆனால் அது கவரிங் லெட்டரில் அதிகாரி கையெழுத்து இருக்குது, இணைத்திருக்கிறோம் அப்படின்ட்டு. உடனே இந்த பண்டாரி என்ன பண்ணார், அதெல்லாம் மொட்டை பெட்டிஷனாக நாங்கள் நம்ப முடியாதுங்க, எப்படி இது மொட்டை பெட்டிஷனா, அப்போ என்ன பண்ணியிருக்கணும், உனக்கு நீ மொட்டை பெட்டிஷன் வச்சுக்கிட்டு கேஸ் போட வந்த இந்த 10,000 ரூபா ஃபைன் அப்படின்னு எனக்கு ஃபைன் போட்டிருக்கணும். இனிமேல் நீ பொதுநல வழக்கு போட்டின்னா உன்னை 6 மாதம் சிறை தண்டனை வச்சுருவேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டியிருக்கணும். ஆனால் அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டார். நான் ஒன்றா மறுநாள் அவருக்கு, ஐயா பண்டாரி அவர்களே, நான் தெரியாமல் நேர்மையாக இருந்துட்டேன், அதனால் ஆக்சுவலாக என்னென்ன நடந்ததுங்கிறத நான் கள நிலவரம் தெரியணும்னா எனக்கு கொஞ்சம் செலவுக்கு பணம் வேணும், அதனால் எனக்கு ஒரு 50,000 ரூபா பணம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி மொட்டை கடுதாசு போட்டேன். மொட்டை கடுதாசுனா என்ன, கீழே கையெழுத்து போடாமல் அவர் எழுதி அது கீழே எழுதிருங்க, ஏன் இதில் கையெழுத்திட இல்லை என்றால் இது மொட்டை கடிதம், மொட்டை கடிதம், என் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்ட்டு. ஒரே ஒரு ஊரில் நாகக்கடியான் கிராமத்தில் 114 வீடு கட்டிருக்கான்னு ஃப்ராடு பண்ணியிருக்கானுங்க, ஒரு வீடு கூட கட்டலைங்க. அப்படின்னு இருக்கும்போது மோடி வந்து இப்படி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏதாவது கிராமத்தில் போய் எங்கே நான் என் வீடு கட்டின பிரதம மந்திரி வீட்டு வசதி கட்டிங்கல்ல, அந்த வீடெல்லாம் எங்கே நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கிராமத்தில் போயிட்டு அதுக்கப்புறம் நான் 3 கோடி கட்டிட்டேன், 4 கோடி கட்டினேன் காமெடி பண்ணிட்டு இருக்கிறேன். அதை விட்டுட்டு சும்மா கட்டிட்டேன் கட்டிட்டேன் கட்டிட்டேன்னு சோனியா பார்த்து சந்திராசாமின்னு கேட்க மாட்டீங்க, இது வரைக்கும் கேட்டதில்லை. இப்போ Subramania Swamy Italian lady despatched her husband அப்படின்னு சொல்லி ட்வீட் பண்ணிட்டாரு. என்னது, Italian lady despatched her husband. இப்போ கூட சோனியா பார்த்து கேட்க துப்பு இல்லைன்னா நீங்கள் மீண்டும் வந்து மலர்ந்தா என்ன, மலராமல் போனால் என்ன? எனக்கு என்ன வருத்தம்னா, எத்தனை ஆயிரம் பேர் எத்தனை லட்சம் பேர் சுதந்திரத்துக்காக போகிறான்னா, செய்யலது செத்துமடின்னு சொன்னார் காந்தி, செய்யலது செத்துமடி செத்தான் வெள்ளையனை வெளியேறுன்னு போராடினார். பயங்கரமான போராட்டங்களெல்லாம் சந்தித்து சுதந்திரம் வாங்குற இந்த நாட்டில் இப்படி கேட்டு கேட்ட ஜென்மங்கள் ஆண்டுகிட்டு இருக்கிறதா நினச்சா தான் ரொம்ப வேதனையாக இருக்குது. அதனால் உடனடியாக ஐயா மோடி அவர்களை திருத்திக் கொள்ளுங்கள். எங்கேயாவது ஒரு கிராமத்துக்கு போங்க, நாகக்குடான் கிராமத்துக்கே போங்க, எங்கே அந்த 114 வீடு எங்கேன்னு கேளுங்க. கேட்டு அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் சொத்தெல்லாம் மொத்தத்தையும் கைப்பற்றுங்க, எல்லா பையனையும் தெருவில் விடுங்க. அந்த பணத்தை வச்சு 114 1000 வீடு கட்டி கொடுங்க அங்கே. அதை விட்டுட்டு கட்டிட்டேன் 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 அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஜெய்ஹிந்த்.